ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே புது கவிதை அப்துல் ரகுமான் கல்யாண்ஜி பற்றி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்துல் ரகுமான் பார்க்கலாம். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் யார்? கவிக்கோ அப்துல் ரகுமான். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்ற பெருமைக்குரியவர் கவிக்கோ அப்துல் ரகுமான். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருத்தமான இணையினை தேர்வு செய்க. தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள் அப்படின்னு சொன்னது கவிக்கோ. மண்புழுவல்ல மானிடனே அப்படிங்கிறது பாரதின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. மண்புழுவல்ல மானிடனே வந்து தாராபாரதி. அதே மாதிரி தாராபாரதி சொன்ன வேறு கூற்றுகள் என்ன அப்படின்னா, வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலத்தனம்னு சொல்லியிருப்பாங்க. தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடுவானம்தான் உன் எல்லை, இதுவும் தாராபாரதி. அது மாதிரி கன்று குரல் கேட்ட பசு அப்படிங்கிறது திருவிக்கா. தண்ணீர் போல பணத்தை செலவு செய்தல் யாருன்னு தெரியல, அது தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் பொருத்தமான இணையினை தேர்வு செய்க. தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள் சொன்னது யார்? கவிக்கோ அப்துல் ரகுமான். மண்புழுவல்ல மானிடனை யார்? தாராபாரதி. கன்று குரல் கேட்ட பசு வந்து திருவிக்கா. அப்போ ஆன்சர் வந்து ஏ. அடுத்து ஒரு பொறுத்துக. புத்தக சாலை. புத்தக சாலைங்கிறது பாரதி தாசன். தீக்குச்சிகள் அப்துல் ரகுமான். சிக்கனம் அப்படிங்கிறது சுரதா. காடு அப்படிங்கிறது வாணிதாசன். ஆன்சர் வந்து சி. அடைமொழிக்குரிய ஆசிரியர்கள் விடுதலை கவி, விடுதலை கவி, தேசிய கவி இதெல்லாம் யார்? பாரதியார். திவ்ய கவி யார்? பிள்ளை பெருமாள் ஐயங்கார். கவிஞரேறு, கவிஞரேறு பாவலர் மணி இதெல்லாமே யார்? வாணிதாசன். கவிக்கோ அப்துல் ரகுமான். Answer C. நூலில் உள்ள பட்டியலில் கவிக்கோ அப்துல் ரகுமான் எழுதிராத நூலின் பெயர் என்ன? நேயர் விருப்பம், பால்வீதி, சொந்த சிறைகள் இதெல்லாமே அப்துல் ரகுமான் எழுதினது. இன்னொரு சிகரம், இன்னொரு சிகரம் யார் எழுதினது அப்படின்னா தாராபாரதி எழுதின நூல். தாராபாரதி. தாராபாரதி எழுதிய வேறு நூல்கள் என்னெல்லாம் இருக்குது? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி இதெல்லாமே வந்து இவங்க தாராபாரதி எழுதிய நூல்கள். இன்னொரு சிகரம், புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி. அப்போ இதில் ஆன்சர் என்ன? அப்துல் ரஹ்மான் எழுதாத நூல். அப்போ இன்னொரு சிகரம். பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தனது புது கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் யாரு? அப்துல் ரகுமான். பலப்பம் பிடிக்க வேண்டிய சின்னஞ்சிறு விரல்களில் தீக்குச்சிகள் என்று குழந்தை தொழிலாளர் நிலையினை தன் புது கவிதையில் படம் பிடித்து காட்டியவர் அப்துல் ரகுமான். அடுத்து கவிதை மற்றும் நூலாசிரியர்களோடு பொருத்துக. கண்ணீர் பூக்கள். கண்ணீர் பூக்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மீரா கொடுத்துருக்காங்க. இன்னொரு தேசிய கீதம் மேத்தா. இது தப்பாக கொடுத்துருக்காங்க. கண்ணீர் பூக்கள் யார்? கண்ணீர் பூக்கள் வந்து மு மேத்தா. கண்ணீர் பூக்கள் வந்து மு மேத்தா. இன்னொரு தேசிய கீதம் வந்து வைரமுத்து. இன்னொரு தேசிய கீதம் வைரமுத்து. ஊசிகள் தான் மீரா. ஊசிகள் மீரா. பால் வீதி அப்படிங்கிறது அப்துல் ரகுமான். பால் வீதி அப்துல் ரகுமான். இதில் வந்து ஆன்சர் தப்பாக இருக்குது. கண்ணீர் பூக்கள் யார்? மு மேத்தா. இன்னொரு தேசிய கீதம் வைரமுத்து. ஊசிகள் வந்து மீரா. பால்வீதி வந்து அப்துல் ரஹ்மான்.
கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாண்டியன் பரிசு எழுதினது யார்? பாரதிதாசன், இது கரெக்டு. ஆலாபனை அப்படிங்கிறது அப்துல் ரகுமான், இதுவும் கரெக்டு. அகல் விளக்கு வரதராசனார் கரெக்டு. ஜானகி ராமன் அப்படின்னு கொடுத்து அப்பாவின் சிநேகிதர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்பாவின் சிநேகிதர் யாருன்னா அசோகமித்திரன். அசோகமித்திரன் தான் அப்பாவின் சிநேகிதர். அப்போ இது ஆன்சர் வந்து டி வந்து தவறு. அடுத்து ஒரு பொறுத்துக, கவிதை நூலாசிரியர்களோடு பொறுத்துக. வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு, இது வந்து பிச்சமூர்த்தி. வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு நா பிச்சமூர்த்தி. சீக்கிரம் செல்லுக நேர்வழியில் அதை செத்தைகள் கூடியே தூர்க்கும் முன்னே சாலை இளந்திரையன். கன்று குரல் கேட்ட பசு போல மாற்றார் கதறுவதை கேட்டால் அன்பு செய்தல் ஆலந்தூர் மோகனரங்கன். கன்று குரல் கேட்ட பசு போல மாற்றார் கதறுவதை கேட்டவுடன் அன்பு செய்தால், அது வந்து ஆலந்தூர் மோகனரங்கன். யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்கள் தீக்குச்சிகளாகி விட்டார்களே, அப்துல் ரகுமான். யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களே தீக்குச்சிகளாகி விட்டார்களே அப்படிங்கிறது அப்துல் ரகுமான். அப்போ நமக்கு இங்கே ஒன்று கன்று குரல் கேட்ட பசுன்னு ஒன்று கேட்டிருந்தாங்களே, கன்று குரல் கேட்ட பசுக்கு வந்து யார் வருவாங்க அப்படின்னா ஆலந்தூர் மோகனரங்கன் தான் வருவார். கன்று குரல் கேட்ட பசு. அப்போது தினங்களை கொண்டாடுவதை விடுங்கள் வந்து கவிக்கோ. மண்புழுவல்ல மானிடனை யார் சொன்னோம்? தாரா பாரதி. கன்று குரல் கேட்ட பசு வந்து ஆலந்தூர், ஆலந்தூரார்னா ஆலந்தூர் மோகனரங்கன். அப்போ இதை வந்து இது பண்ணிக்கோங்க. தண்ணீர் போல் பணம் செய்தது வந்து தெரியல. இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு அப்படிங்கிறது நா பிச்சமூர்த்தி. சீக்கிரம் செல்லுக நேர்வழியில் அதை செத்தைகள் கூடிய துர்க்குமுன்னே சாலை இளந்திரையன். கன்று குரல் கேட்ட பசு போல மாற்றார் கதறுவதை கேட்டுதன் அன்பு செய்தால் அப்படிங்கிறது ஆலந்தூர் மோகனரங்கன். யாருடைய வெளிச்சத்திற்காகவோ இவர்களை தீக்குச்சிகளாகி விட்டார்களேங்கிறது அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான் ஆன்சர் வந்து பி. அடுத்து ஒரு பொறுத்துக, சாலை இளந்திரையன். சாலை இளந்திரையன் எழுதின நூல் எது? புரட்சி முழக்கம். சிற்பி பாலசுப்ரமணியம் எழுதினது என்ன? சிரித்த முத்துக்கள். சிரித்த முத்துக்கள். ஆலந்தூர் மோகனரங்கன் எழுதினது இமயம் எங்கள் காலடியில். ஆலந்தூர் மோகனரங்கன் இமயம் எங்கள் காலடியில். அப்துல் ரகுமான் எழுதின நூல் எது? நேயர் விருப்பம். நேயர் விருப்பம், பால்வீதி, ஆலாபனை இதெல்லாமே வந்து அப்துல் ரகுமான் எழுதின நூல். ஆன்சர் வந்து ஏ. மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் அப்துல் ரகுமான். இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். மரபு கவிதையின் வேர் பார்த்தவர், புது கவிதையின் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் யாரு? அப்துல் ரகுமான்.
அதே கொஸ்டின் மறுபடியும் கேட்டிருக்காங்க. மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் அப்துல் ரகுமான். பின்வருவனவற்றை பொறுத்துக. குயில் பாட்டு பாரதியார், அழகின் சிரிப்பு பாரதி தாசன், துறைமுகம் சுரதா, பால்வீதி அப்துல் ரகுமான். Answer B. பின்வருவனவற்றுள் அப்துல் ரகுமானின் கவிதை தொகுப்பில் இல்லாத நூல்? ஒளிப்பறவை, நேயர் விருப்பம், ஆலாபனை, பால்வீதி. ஒளிப்பறவை அப்படிங்கிறது யாருடைய நூல் அப்படின்னா சிற்பி பாலசுப்ரமணியனோட நூல். ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல் இதெல்லாமே பார்த்தோம்னா சிற்பி பாலசுப்ரமணியனோட நூல். அப்போ எது பொருந்த இல்லாத நூல் தானே கேட்குறாங்க. அதனால் ஆன்சர் வந்து ஏ. ஆலாபனை என்னும் கவிதை தொகுப்பிற்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? அப்துல் ரகுமான். ஆலாபனைக்கு அப்துல் ரகுமானுக்கு என்ன கிடச்சிருக்குதுன்னா சாகித்ய அகாடமி விருது வந்து கிடச்சிருக்குது. தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் யார்? அப்துல் ரகுமான். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் யார்? அப்துல் ரகுமான். இப்போ வந்து அப்துல் ரஹ்மானை பற்றி நம்ம பார்க்கலாம் காமனாக. அப்துல் ரஹ்மானுடைய காலம் என்ன அப்படின்னா 1937. பணி வந்து வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக இருந்தார். பணி வந்து வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ்துறை தலைவர். பட்டம் வந்து கவிக்கோ பட்டம் பெற்றிருக்காரு. இவருடைய விருதுகள் பார்த்தோன்னா பாரதிதாசன் விருது, அதே மாதிரி தமிழ் பல்கலைக்கழகத்தில் தமிழன்னை விருது வந்து பெற்றிருக்காரு. இவருடைய கவிதை நூல்கள் பார்த்தோன்னா பால்வீதி, நேயர் விருப்பம், இந்த ரெண்டுமே இவருடைய கவிதை நூல்கள். இவருடைய வசன கவிதை பார்த்தோம் அப்படின்னா மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, முட்டைவாசிகள், சுட்டு விரல் அவளுக்கு நிலா என்று பெயர், சலவை மொட்டு, ஆள் போல் விழுந்தவன், பித்தன், இதெல்லாமே வந்து இவருடைய வசன கவிதை. அதாவது மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, முட்டைவாசிகள், சுட்டு விரல், அவளுக்கு நிலா என்று பெயர், சலவை மொட்டு, ஆள் போல் விழுந்தவன், பித்தன். இவருடைய ஆய்வு நூல் பார்த்தோன்னா புது கவிதையில் குறியீடு. இவருடைய ஆய்வு நூல் வந்து புது கவிதையில் குறியீடு. இவருடைய ஆலாபனை, அதாவது அப்துல் ரஹ்மானுடைய ஆலாபனை அப்படிங்கிற நூலுக்கு வந்து என்ன கிடச்சிருக்குது? சாகித்ய அகாடமி விருது வந்து கிடச்சிருக்குது. அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கல்யாண்ஜி. கல்யாண்ஜி வந்து யார் அப்படின்னு பார்க்கலாம். கல்யாண்ஜியினுடைய இயற்பெயர் என்ன? கல்யாண சுந்தரம். அவருடைய இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். இவருடைய ஊர் வந்து திருநெல்வேலி. அவருக்கு இன்னொரு பெயர் பார்த்தோம் அப்படின்னா வண்ணதாசன். வண்ணதாசன் சொல்லுவாங்க. இவருடைய காலம் வந்து 1946. பொறுத்துக. சிறுகதை ஆசிரியர்களையும் அவர்கள் எழுதிய சிறுகதைகளையும் பொறுத்துக. கமலாலயன். கமலாலயன் பார்த்தோன்னா உனக்கு படிக்க தெரியாது. இதெல்லாமே புது புக்கில் இருக்கக்கூடியது. கமலாலயன் வந்து உனக்கு படிக்க தெரியாது. பீசா குப்புசாமி வந்து ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள். பீசா குப்புசாமி ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியனின் குறிப்புகள். சு சமுத்திரம் காகித உறவு. சு சமுத்திரம் காகித உறவு. வண்ணதாசன். வண்ணதாசன் வந்து கலைக்க முடியாத ஒப்பனை. கலைக்க முடியாத ஒப்பனை. ஆன்சர் வந்து டி.
அடுத்து ஒரு பொறுத்துக. சிறுகதை மற்றும் ஆசிரியர்கள். உண்மை சுடும் ஜெயகாந்தன், உண்மை சுடும் ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன், அதாவது கல்யாண்ஜி. கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன். பாலைப்புறா சு சமுத்திரம். இரவின் அறுவடை புவியரசு, இரவின் அறுவடை Puviyarasu. Answer D, sorry answer B. அடுத்து ஒரு பொறுத்துக. வண்ணதாசன், வண்ணதாசன் படித்தது என்ன? ஒரு சிறு இசை. ஒரு சிறு இசை அப்படிங்கிற நூலுக்கு அவருக்கு வந்து என்ன கிடச்சிருக்கும்? சாகித்ய அகாடமி கிடச்சிருக்கும். 2015 கொடுத்துருப்பாங்க. வண்ணதாசன் ஒரு சிறு இசை. இன்குலாப், இன்குலாப் வந்து காந்தல் நாட்கள், இன்குலாப் காந்தல் நாட்கள். ராமகிருஷ்ணன், ராமகிருஷ்ணன் சஞ்சாரம். சோ தர்மன் வந்து சூல், சோ தர்மன் வந்து சூல். நமக்கு புக்கில் கொடுத்துருக்காங்க. நியூ புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு கல்யாண்ஜியினுடைய ஒரு பாடல். சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள். தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்கள் மீதான அக்கறை. அக்கறை அப்படிங்கிற பேரில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். கல்யாண்ஜியுடைய இயற்பெயர் என்ன? கல்யாண சுந்தரம். இவருடைய சொந்த ஊர் என்னன்னு சொன்னோம்? திருநெல்வேலி மாவட்டம். இவருடைய சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம். 1946 வந்து பிறந்திருப்பார். இவருடைய வேறு பெயர் வந்து வண்ணதாசன். இவர் வந்து சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் எழுதிட்டு வர்றாரு. வண்ணதாசன் என்ற பெயரில் கதை இலக்கியத்திலும் பங்களிப்பு செய்து வருகிறார். புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு, இதெல்லாம் இவருடைய கவிதை நூல்களில் சில. இந்த வண்ணதாசன் வந்து எழுதின கவிதை நூல்களில் சில என்னென்னா புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் அகமும் புறமும் அப்படிங்கிறது இவருடைய கட்டுரை தொகுப்பு. அதாவது வண்ணதாசனுடைய கட்டுரை தொகுப்பு என்ன அப்படின்னா அகமும் புறமும். அடுத்து பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் அப்படிங்கிற பேரில் இவருடைய கடிதங்கள் வந்து தொகுக்கப்பட்டு சில இறகுகள் சில பறவைகள் அப்படிங்கிற பெயரிலும் வெளிவந்தது. கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்திற்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது உள்ளிட்ட இவரது குறிப்பிடத்தக்க சிறுகதை தொகுப்புகள். என்னென்ன சிறுகதை தொகுப்புகள்? கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்திற்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பறத்தல், ஒளியிலே தெரிவது, இதெல்லாம் இவருடைய சிறுகதை தொகுப்புகள். ஒரு சிறு இசை, ஒரு சிறு இசை என்ற கவிதை தொகுப்பிற்காக, சாரி கதை தொகுப்பிற்காக இவருக்கு 2016ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி, சாரி 2015ன்னு சொல்லிட்டேன், இது 2016. ஒரு சிறு இசை என்ற கவிதை தொகுப்பிற்காக இவருக்கு 2016ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வந்து வழங்கப்பட்டது.